ஈரோடு அதிமுக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஈரோடு மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளரான ஆற்றல் அசோக்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈரோடு மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஈரோட்டில் நேற்று பண்டல் பண்டலாக சேலைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. அது தொடர்பாக அவர் மீது இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல்களை இதற்கு காத்திருக்கிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், ஆற்றல் அசோக்குமார் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காளிங்கராயன் பாளையத்தில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக பண்டல் பண்டலாக சேலைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக நேற்று சி விஜில் மூலமாக தேர்தல் அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்தன. இதன் அடிப்படையில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் காளிங்கராயன் பாளையத்தில் உள்ள கல்யாண் ஸ்டோர், தனியாருக்கு சொந்தமான ரவிச்சந்திரன் என்பவருக்கு சொந்தமான கல்யாண் ஸ்டோர், திருமண பாத்திரங்களை வாடகைக்கு விடக்கூடிய அந்த கல்யாண் ஸ்டோர் கிடங்கில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போதுதான் அங்கு ஒரு 161 பண்டல்களில் சேலைகள் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்பாக நடத்திய விசாரணையில் சில வாரங்களுக்கு முன்பாக இந்த உரிமையாளர் ரவிச்சந்திரனுடைய நண்பர் யுவராஜ் என்பவர் மூலமாக இந்த சேலைகள் அங்கு கொண்டு வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. மேலும் அங்கு சோதனையிடப்பட்ட பொழுது ஆற்றல் அசோக்குமாரினுடைய பேனர்களும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டன. இதனால் ஆற்றல் அசோக்குமார் யுவராஜின் மூலமாக இது போன்ற பண்டல் பண்டலாக சேலைகளை காளிங்கராயன் பாளையத்தில் உள்ள இந்த கல்யாண் ஸ்டோர் கிடங்கில் பதுக்கி வைத்திருந்தது உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில்தான் தேர்தல் விதிமுறைகளை மீறியது மற்றும் அனுமதியின்றி ஆவணங்களின்றி இதுபோன்ற சேலைகளை பதுக்கி வைத்தது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழாக யுவராஜ் மற்றும் ரவிச்சந்திரன், ஆற்றல் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் ஆகிய 3 பேர் மீது தற்பொழுது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இந்த கிடங்கிற்கு தற்பொழுது சீல் வைக்கப்பட்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.